Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சண்முகம் பூஜையில் வந்து கலந்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் எசக்கியை வந்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. எசக்கியை பார்க்க போகிறாங்க. எசக்கியை மட்டும் அழைக்க மாட்டேங்கிறாங்க. பரணியோட பிடிவாதத்தினால சரி நீயும் வந்துரு எசக்கி அப்படின்னு சொன்னோன்னே பாக்கியமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்புங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வீரலட்சுமி இருக்காங்களே, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணா நான் 2 மணி நேரம் பெர்மிஷன் போட்டு வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நான் வரப்போ நார்மல் ட்ரெஸ்ஸில் வரட்டா? இல்லை இல்லை, உன்னை காக்கி யூனிஃபார்மில் பார்க்கணும் தான் அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க, அதுலேயே நீ வா, உன்னோட ஆசையை நிறைவேற்றி வச்சேன்னு அம்மாவுக்கும் தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே பெர்மிஷன் கேட்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பெர்மிஷன் சுத்தமாக தரமாட்டேங்கிறாங்க. நீ வெளியில் போய் நில்லு, நான் கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிட்றேன்னொன்னே வைஜெயந்திக்கு கால் பண்ணுறாங்க அந்த அதிகாரி. இது மாதிரி வீரலட்சுமின்னு வந்தா அவளுக்கு நான் பெர்மிஷன் கொடுக்கலாமா வேணாமா? உங்ககிட்ட கேட்காம கொடுக்க முடியாதுல்ல, அம்மாவோட விஷயம் போய் தான் ஆகணும், இதிலெல்லாம் நம்ம தடை போட முடியாது. ஆனால் கொடுப்பனா மாட்டானாங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம் அலக்கடிச்சிட்டு அதுக்கப்புறம் போக சொல்லிவிடு. பரவாயில்ல மேடம், நீங்கள் இவ்வளோ இலகன மனசவங்களாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னை பொறுத்தளவு அவளை பாட்டமாக வச்சுக்கிட்டா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சரியா 15 நிமிஷம் கழிச்சு சொல்லிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வீரலட்சுமிக்கு. என்னடி இன்னமும் ஆளை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு பெர்மிஷன் தராங்களா இல்லையான்னு தெரியல. எனது தராங்களா இல்லையான்னு தெரியலையா? லீவ் போட்டு வர வேண்டியதானே? லீவ் போட்டு வரலாம், நான் டியூட்டியில் ஜாயின் பண்ணியிருந்தேனா, இங்கே நான் ட்ரைனிங் பீரியடில் தானே இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப எடுத்தவங்க கவுத்தான்னு எதுவும் செய்ய முடியாது. அதுவும் கரெக்டு தான். ஏலே நீ வந்துடணும்ல, அதுதான் இந்த சண்முகத்தோட ஆசைன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. எசக்கியை கூப்பிடணும்னு சொன்னீங்க, கூப்பிட்டாச்சு, இன்னமும் வர மாட்டேங்கிறா. ஏய் இன்னும் தான் நேரம் இருக்குல்ல, நம்ம இப்போ தானே வந்து கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், வந்துருவா வந்துருவா அப்படின்னு சொன்னோன்னே அதையும் தான் பார்க்கலாம், இந்த அண்ணன் மதித்து கூப்பிட்டுருக்கேன், எசக்கி முன்னாடி போலலாம் இல்லை அப்படின்னு சண்முகம் வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போல்லாம் அவளுக்கு கொழுப்பு ஏறி போச்சு. கூப்பிட்டா உடனே வரமாட்டாளோ? வீரலட்சுமிக்கு வேலை இருக்குது, எல்லாம் ஓகே, ஆனால் எசக்கிக்கு என்ன வேலை இருக்குது, வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா முத்துப்பாண்டியோட தானடா ஜோடியாக வர முடியும், முத்துப்பாண்டி வேலையில் இருக்கான், அவனுக்கு லீவு கிடச்சிச்சோ கிடைக்கலையோ, ஆனால் எசைக்கு முன்னாடி வந்திருக்க வேண்டியதானே, இதெல்லாம் பாக்கியத்துக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவையும் உன் தங்கச்சியும் வந்து திட்டாமல் இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க சீக்கிரம் வாங்குங்க, நான் லீவு போட்டுட்டேம்மா, நான் பெர்மிஷன் போட்டுட்டேன், வந்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணனும் தங்கச்சியும் திருப்பியும் பழையபடி ஒத்துமையாக ஆகக்கூடாது, பகை இருக்கிறது இருக்கிறது மாதிரியே ஆகணும், விரிசல் இன்னமும் அதிகமாகணும்னா சூடாமணி ஃபங்க்ஷனுக்கு எசுக்கு போவே கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம தடுக்கணும். வீட்டில் ஒரு பெரிய மனுஷனாக நான் இருக்கேன், என்ன கூப்பிட தெரியலையா, ஆனால் எசுக்கியும் முத்துப்பாண்டியும் கூப்பிட தெரியுதா? அக்கா என்னக்கா இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, உன்னை கூப்பிடாததுக்கு தான்ப்பா அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படி கஷ்டப்பட போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நம்ம முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. என்னங்க இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு 20 நிமிஷம் தான் இருக்குது, வாங்குங்க சட்டுப்புட்டுன்னு போகலாம். ஏண்டி இங்கே தாண்டி இருக்குது, 10 நிமிஷத்தில் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் முன்னாடி போங்கம்மா, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உடனே கிளம்பு, இருக்கிற நேரத்துக்கு எசகி நடந்தே போயிடுவா பார்த்துக்க, இனிமேட் லேட் பண்ணிங்க நான் மாட்டுக்கும் போயிடுவேன் ஆட்டோவில் ஏறி அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நானும் வந்து வரேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பலான் இருக்காங்க. நீங்கள் முன்னாடி போங்கல்ல, நான் வந்துடுறேன்னு. ஏங்க நீங்கள்லாம் வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து கேட்குறாங்க. நான் வரணும்னா எனக்கு மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கலல்ல. ஓ அப்படியா, நான் சும்மா தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு யாரும் மரியாதை கொடுக்கலல்ல, நீங்கள் வர வேணாம், வீட்லேயே இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா என்னையா அம்மாவும் வர வர உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவள் என்னைக்கு தான் என்னை அசிங்கப்படுத்தாமல் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருப்பினும் பெரிய மனுஷனா அந்த குடும்பத்துக்கு நான் தானே இருக்கேன், நான் இல்லாமல் எப்படி இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக காரில் வந்து வராங்க. நம்ம பாண்டியம்மா, சவுந்தர பாண்டி, பாக்கியம்லேருந்து எல்லாரும் காரில் வந்துடுறோம், நீங்கள் முன்னாடி போங்கன்னொன்னே பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஏ சனியா, ஏற்பாடெலாம் செஞ்சுட்டல்ல? ஆ நல்லாவே செஞ்சுட்டேன்யா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம நினச்சது எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, வர வழியில் நம்ம முத்துப்பாண்டி வந்துட்டு இருக்காங்களே, முத்துப்பாண்டி எசக்கியும் பைக்கில் அதை பழுதாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பைக் ஓடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டல, அதெல்லாம் பண்ணிட்டேயா, பாதியிலேயே பைக் நின்றோம், அங்கே ஃபங்க்ஷனே வந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தான் எசக்கி போவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க நினச்ச மாதிரியே வண்டி திடீர்னு அணைஞ்சிருது. என்னங்க வண்டி ஆஃப் ஆகிடுச்சு? இருமா நான் ஆன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஆன் பண்ணி பார்க்குறாங்க. இனிமேட்டு இது ஏதாவது ஆட்டோவை பிடிச்சி போக வேண்டியதான், இந்த வண்டியை நம்பினா சரி வராது. என்னங்க ஃபங்க்ஷனில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி பூஜைக்கான நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னொன்னே, என்ன நான் கூப்பிட மாட்டேன்னு சொன்னேன், எசக்கிய என்னை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், அவளை மதித்து சொந்த தங்கச்சியாச்சேன்னு கூப்பிட்டேன், ஆனால் அவள் வரமாட்டேங்கிறா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? என்ன அண்ணனே வேணான்னு சொல்லி முடிவெடுத்துட்டாளா, இல்லை சூடாமணி வேணான்னு சொல்லி முடிவெடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லி தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு ஆட்டோக்கா வெயிட் பண்ணால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏலே ஓடாதல, நானும் வந்துடுறேன். இல்லைங்க நீங்கள் பொறுமையாக வாங்க, நான் வந்து முன்னாடி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி இதெல்லாம் சரிப்பட்டு வராதடி, ஏன்டி இப்படியெல்லாம் போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்க, எனக்கு எங்கள் அண்ணனோட பாசமும் எங்கள் அம்மாவுக்கு நடக்கிற மொதல் விசேஷத்தில் கலந்துக்கணும்னு எனக்கும் அக்கறை இருக்குது, நான் போய் தான் அவன், எல்லா தாமதமும் உங்களால் தான் சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப பூஜையெல்லாம் ஆல்மோஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து என்னென்னமோ கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த குருக்கள் இதை போய் தண்ணியில் வந்து கரைச்சிட்டு 3 வாட்டி முங்கி ஏஞ்சிட்டு வாங்கன்னொன்னே அதே மாதிரி கடவுளே நீதாம்மா எல்லாரையும் வந்து அக்கறையாக வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நடுவில் வீரலட்சுமிக்கு வந்து பர்மிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க பூஜை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு அவங்களும் வந்துடுறாங்க. வீரலட்சுமி நீ வந்துட்டியா, பூஜையில் வந்து கலந்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையெல்லாம் எல்லாம் வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் குருக்கள் வந்து அவங்க கையால் வந்து கொடுத்தோன்னே அதை தண்ணியில் கரைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. இன்னும் எசக்கி வரலையா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி கேட்டோன்னே செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம Shanmugam பரணியை பார்த்து. நான் தான் சொன்னனே அவள் தான் எதுவும் வந்து சரிப்பட்டு வர மாட்டான்னு, நீங்கள் தானே நம்புனீங்க, நம்புனதுக்கு அவள் தக்க பதிலடி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளத்துல 3 வாட்டி முங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே வராங்க. நம்ம எசக்கி வந்து வேக வேகமாக ஓடி கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. இவங்க எல்லா விசேஷத்தையும் முடிச்சுட்டு அப்படியே குருக்களுக்கு என்னென்ன காசு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க குருக்களும். அதுக்கப்புறம் தான் முத்துப்பாண்டியும் எசக்கியும் வராங்க. என்னது கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அண்ணன் வர வழியில் தாமதம் ஆயிடுச்சு, எனக்கு நீ தங்கச்சியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சுடாமணிக்கு நீ பொண்ணு தானே, அப்படி இருக்கும்போது வந்து விசேஷத்தில் கலந்துக்கணும்ல, நீ என்ன வேலை வெட்டிக்கா போகிற, வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க, ஆனால் உன்னால் வர முடியல, வேணான்னு முடிவு பண்ணிட்டியா, இல்லை அம்மாவே வேணான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன பண்ணணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் எல்லா பாசத்தோடு தான் நடந்துக்கிறேங்கிற மாதிரி எசக்கி வந்து பேசும்போது சண்முகம் புரிஞ்சிக்காம கோவப்பட்டு கத்துற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.